Chennai Paris அருகே என்எஸ்சி போசாலையில் இருந்த செல்வசுந்தர விநாயகர் ஆலயத்தை காணவில்லையா? கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதி மக்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கி வருகிறது பழமை வாய்ந்த செல்வசுந்தர விநாயகர் கோவில். குறிப்பாக M G R, Sivaji, Rajini, N S Krishna உள்ளிட்ட திரை பிரபலங்கள் படப்பிடிப்புக்கு முன்னால் இந்த கோவிலில் பூஜை செய்வது வழக்கமாம். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக முறையான பராமரிப்பு இல்லாமல் இருந்த செல்வசுந்தர விநாயகர் கோவில் தனியார் ஆக்கிரமிப்பின் காரணமாக மாயமாகிவிட்டது. கோயில் குளத்தையும் காணவில்லை. பதினான்கு புள்ளி ஐந்து சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த கோயில் தனியாரின் ஆக்கிரமிப்பின் காரணமாக தற்போது குப்பை கொட்டும் இடமாகவும் சிறுநீர் கழிக்கும் இடமாகவும் மது அருந்தும் இடமாகவும் மாறியிருக்கிறது. இந்த கோவிலின் பழமையை பற்றியும் தற்போதைய நிலையை பற்றியும் விவரிக்கிறார் அப்பகுதியில் ஐம்பது ஆண்டுகளாக வசிக்கும் ஜெயராமன். செல்வசுந்தர விநாயகர் ஆலயத்தை தனியார் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டு முறையாக பராமரிக்க கோரி தாக்கல் செய்த பொதுநல மனுவை உயர்நீதிமன்றம் விசாரித்தது. அப்போது கோயிலின் பஞ்சலோக சிலை இந்து சமய அறநிலையத்துறையிடம் பாதுகாப்பாக உள்ளதாகவும் கோயிலை கட்டிய பிறகு மீண்டும் அந்த சிலை கோயிலில் வைக்கப்பட்டு பராமரிக்கப்படும் எனவும் அறநிலையத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் கோயிலை மீட்டு தருவதோடு கோயில் குளத்தையும் மீட்டுத் தர வேண்டும் என்கிறார் சிறுவயதிலிருந்து செல்வசுந்தர விநாயகரை வழிபடும் முந்த்ரா. செல்வசுந்தர விநாயகர் ஆலயத்தில் மீண்டும் வழிபட அறநிலையத்துறை ஏற்பாடு செய்திருப்பது ஒருபுறம் மகிழ்ச்சி என்றாலும் கோயிலுக்கு அருகே இருக்கும் டாஸ்மாக் கடையையும் உடனடியாக அகற்ற வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. tamiljanam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரபுவுடன் செய்தியாளர் வீரகுமார்.